திருச்சி மாவட்டத்தில் பதினான்காயிரம் மகளிர் சுய உதவி குழுவினருக்கு நூறு கோடியே ஐம்பத்தி நான்கு லட்சம் வங்கிக் கடன் அமைச்சர் கே என் நேரு வழங்கினார். தமிழ்நாடு முழுவதும் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு இரண்டாயிரத்து எழுநூற்று முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய் வங்கிக் கடன் இணைப்புகள் வழங்கும் நிகழ்ச்சியை தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் மதுரையில் நடைபெறும் நிகழ்வில் துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து இதன் ஒரு பகுதியாக திருச்சி கலையரங்கம் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற விழாவில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு கலந்து கொண்டு சுய உதவி குழுக்களுக்கான வங்கிக் கடன்கள் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து பதினான்காயிரம் சுய உதவி குழு உறுப்பினர்களுக்கு நூறு கோடியே ஐம்பத்தி நான்கு லட்சம் மதிப்பிலான வங்கிக் கடன் இணைப்பு ஆணையை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார், மாநகராட்சி மேயர் அன்பழகன், சட்டமன்ற உறுப்பினர்கள் சவுந்தரபாண்டியன், பழனியாண்டி, ஸ்டாலின் குமார், மகளிர் திட்ட இயக்குநர் திமுக மத்திய மாவட்ட செயலாளர் வைரமணி மற்றும் மாநகராட்சி உறுப்பினர்கள், பயனாளிகள் பலர் கலந்து கொண்டனர்.